வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துலங்க மங்கலத்தில் சிட்டிக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு அருமையான சைட்டு காட்ட போகிறேன். கரெக்டாக ஒரு மூணாயிரம் சென்ட் மெயின் ரோடு ஒட்டியே இருக்கிற சைட்டுங்க. சூப்பரான சைட்டு. உங்களுக்கு எல்லா சௌகரியமும் இருக்க மாதிரி, தண்ணி கரண்ட்டு எல்லா சௌகரியமும் இருக்க மாதிரி, வீடு நிறைஞ்ச ஏரியாவில் பாருங்கள். கரெக்டாக மங்கலத்துலேருந்து பல்லடம் போகிற ரோட்டில் கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா அந்த பூமலூர் பிரிவுங்க. இந்த பிரிவுலேயே தான் சைட்டு அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பூரா வீடு நிறைஞ்ச ஏரியா, நல்லா ரிச்சான ஏரியாங்க. தெற்கு பார்த்து சைட்டுங்க, மூணாயிரம் சென்ட்டுங்க. அழகான சைட்டு. வாங்க உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாருங்க. டைரெக்டாக இடத்துக்காரர்கிட்டயே இந்த இடம் இருக்குங்க. Dtcb அப்ரூவல் சைட்டுங்க. பாருங்கள், இந்த சைட் பார்த்தீங்கன்னா முப்பது அடி தடங்க, சைட்டுக்குள்ளே போகிற தடங்க. இந்த சைட்டுக்குள்ளேயே தான் இருக்குது உங்களுக்கு. அதாவது அந்த பூமலூர் பிரிவிலே தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. உள்ளே வந்துட்டுங்க, நடந்து வர தூரம் தான், மெயின் ரோடு நடந்து வர தூரம் தாங்க. இங்கே வந்தீங்கன்னா இந்த வீட்டொட்டி சைடில் சைட்டுங்க. மூணு பக்கமே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே வீடு ஆயிடுச்சு. இந்த சைட் ஒட்டி மூணு பக்கம் வீடு ஆயிடுச்சுங்க. தண்ணி கரண்ட்டு.